ஹே ஹலோ வணக்கம் and welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் இங்கே சூப்பராக இருக்கேன். என்னடா கடையில் வீடியோ எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஸோ ஆக்சுவலாக ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு நல்ல சம்பவம் நடந்துச்சு. நமக்கு வந்து ஒரு பக்கம் வந்து கெட்டது நடந்தாலும் அதே சமயம் அடுத்த பக்கம் வந்து நல்லது பல விதத்தில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எப்போ ஓனர் வந்து கடையில் வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்னாரோ அப்போ நமக்கு எல்லாமே சப்ஸ்கிரைபர் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டே வந்துச்சு. ஸோ அதை பார்த்த என் கடையில் உள்ளவங்க ஓனர்கிட்ட சொல்லி ஏன் வீடியோ எடுக்க வேணாம்னு சொன்னேன், ஸோ அவன் ஃப்ரீ டைமில் தானே வீடியோ எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னதோட ஓனர் வந்து இப்போ பர்மிஷன் கொடுத்துட்டாரு. கஸ்டமர் வேணாம், கஸ்டமர் காட்ட வேணாம். ஏன்னா சில கஸ்டமர் வந்து வீடியோவில் வரத்துக்கு விரும்புவாங்க, சில கஸ்டமர் விரும்ப மாட்டாங்க. அது வந்து உனக்கு தான் பிரச்சனையாக போகும், அவங்கள்ட்ட உன்னால் ஆர்கியூமெண்ட் பண்ண முடியாது. அதனால நீ கஸ்டமர் இருக்கும்போது எடுக்காத, கஸ்டமர் யாரும் இல்லை அப்படின்னா நீ தாராளமாக கடையை சுற்றி காட்டு அப்படின்னு ஓனர் சூப்பராக பர்மிஷன் கொடுத்துட்டாரு. அதே மாதிரி கடையில் வேலை இருக்குது, இந்த மாதிரி திங்ஸ் அடுக்கிறதா இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் க்ளீன் பண்ணி வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான வேலை இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நீ வீடியோ எடுக்கிறதுனா எடு. மற்ற நேரம் வேலை இருக்கும்போது கொஞ்சம் வேலையை முடிச்சிக்கோ. ஏன்னா நீ வந்து இதுலேருந்து எதுவுமே அவர் ஓனருக்கு எப்படின்னா ஏதாச்சும் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அதுலேயே நமக்கு ஏதாச்சும் ஒரு லாபம் இருக்கணும், ஃபாய்தான்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஃபாய்தா இருக்கணும். ஆக்சுவலாக ஓனர் கேட்டார், இதுலேருந்து உனக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னு. கடைக்கு வந்த ஒரு நாலஞ்சு கஸ்டமர் ஓனர் இருக்கும்போதே வந்தாங்க. அவங்க எல்லாம் நம்ம வீடியோ பார்த்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அப்போது ஓனர் அவங்க போன பிறகு நான் ஓனர்கிட்ட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணேன், இவங்கெல்லாம் வந்து வீடியோ பார்த்து வந்தவங்க தான் அப்படின்ட்டு. வீடியோ பார்த்து எங்கேருந்து வந்தாங்க அப்படின்றாரு. நான் எனக்கு ஏரியா பக்கத்தில் சாத் அப்துல்லா இந்த மாதிரி ஏரியாலேருந்து வந்தாங்க அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே பரவாயில்ல, இதனால ஒன்றா ஒரு நாலு பேருக்கு தெரியுது, ஸோ இதுலேருந்து உனக்கும் காசு வரும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. ராமா வரும், இப்போ வராது, மெதுவாக தான் வரும் அப்படின்னு. அது வரபடி வரட்டும், என்னோட சப்போர்ட் நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ கடையில் வீடியோ எடு அப்படின்னு பர்மிஷன் கொடுத்துட்டேன். அது ஒரு பெரிய எனக்கு சந்தோஷம். ஏன்னா ரொம்ப நாள் கிட்டத்தட்ட ஒரு மாசமா நான் கடையில் வீடியோவே போடல. அவர் சொன்னதுலேருந்து நான் எந்த ஒரு வீடியோ எடுக்கல, ஒரே ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ மட்டும் தான் எடுத்தேன். அதுவும் ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட். ஸோ அந்த ஒரு காரணத்தினால அந்த ஒரு வீடியோ எடுக்கிற சுச்சுவேஷனாக இருந்துச்சு. அதுக்கு வரைக்கும் சொன்னாருன்னு எடுக்கவே இல்லை. அவன் பார்க்குறாரு, என்னோட வீடியோஸ்லாம் பார்க்குறாரு. ஏன்னா நான் இங்கே kuwait நம்பரில் ஸ்டேட்டஸ் வைப்பேன். ஸோ அதை வந்து ப்ளே ப்ளே பண்ணி பார்க்குறாரு. என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால வீடியோஸும் அவருக்கு போகுதா, அதனால என்னோட வீடியோஸ் எல்லாமே என் ஓனரும் பார்த்துட்டு தான் இருக்கார். அவருக்கு மொழி புரியல அப்படின்னாலும் என்னை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. இந்த வீடியோவை கூட அவர் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நான் யூடியூப்ல ரொம்ப நிறையா வீடியோஸ் போட்டுக்கிட்டே இருக்கேன். அதுக்கு வர கமெண்ட்டுக்கெலாம் நான் ரிப்ளை பண்ணுறேன். சில கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணலனாலும் நான் லைக் போட்டுருவேன். அது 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 வந்து ஒரு குட் கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஒரு பேட் கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே நம்ம வந்து லைக் எடுத்துக்கணும். அதாவது நான் வந்து வீடியோ போடுறேன், எனக்கு நல்ல கமெண்ட் மட்டும்தான் வேணும் அப்படின்ட்டு நினச்சி வீடியோ போடக்கூடாது. நமக்கு ஒரு சில இடத்துல நல்லதும் சொல்லுவாங்க, நம்மள்கிட்ட வந்து நம்மளோட கெட்டதையும் சொல்லுவாங்க. ஸோ அந்த கெட்டது நம்மள்கிட்ட இருந்துச்சுன்னா அதை ரிமூவ் பண்ணுறதுக்காக அந்த கமெண்ட்டை நம்ம எடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் நான் எடுத்திருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்த கமெண்ட்டுக்கு நான் வந்து அதிகமாக ரிப்ளை பண்ணல. ஸோ இன்றைக்கி காலையில் வந்திருக்கிற கமெண்ட் என்ன அப்படின்னா, அஸ்ஸலாமு அலைக்கும் ப்ரோ. வலைக்கும் சலாம். அவர் வந்து kuwait தான் ஒர்க் பண்ணுறாராம், ஜிபே வந்து டீஆக்டிவேட் ஆகிடுச்சா, என்னோடய வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டாராம். அதாவது நான் ஜிபே பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோவில் அந்த வீடியோக்கு வந்த ஒரு கமெண்ட், அவர் வந்து ரோமிங்க்கு எயிட் டபுள் நைன் ரீசார்ஜ் பண்ணியிருக்காராம். அது பண்ணணுமா இல்லை வெறும் ஹண்ட்ரட் பண்ணால் போதுமா அப்படின்னு கேட்குறாரு. வெறும் ஹண்ட்ரட் பண்ணாலே போதும், உங்களுக்கு இங்கேருந்து எஸ்எம்எஸ் இந்தியாவுக்கு போயிடும். அங்கேருந்து உங்களுக்கு எஸ்எம்எஸ் ரிசீவ் ஆகிடும். அது இருந்தாலே உங்களுக்கு ஜிபே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ப்ரோ நானும் சால்மியாவில் தான் இருக்கேன் ப்ரோ, பிளேஸ் நேம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்கு வந்த ஒரு கமெண்ட்டு. இப்போ ரீசெண்டாக நான் அந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோக்கு முன்னாடி வீடியோவாக கூட இருக்கும் அது. அதில் வந்து நான் kuwait ஒரு தாய்லாந்து மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போனால் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்துச்சி. அந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. இது kuwait சால்மியாவில் ஓல்டு சூக் அந்த இடத்தோட பேர். அப்புறமா ஃபாஹில்ல எங்கே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு யாத் கிரிஷ் அப்படிங்கிற ஒருத்தர் கேட்டிருக்காரு. ஃபாயில் இல்லை ப்ரோ, அது சால்மியா. அப்புறமா நிறைய பேர் சூப்பர் வாவ், நான் நேற்று அங்கே போனேன் ப்ரோ, saudi எப்போ வரீங்க? saudi எப்போ வரீங்களா ப்ரோ? saudi நான் kuwait இருக்க saudi இன்ஷா அல்லா நான் வந்து உமரா செய்கிறதுக்கு இப்போன்னு கிடையாது, முன்னாடியிலேருந்தே ரொம்ப நாள் ஒரு ஆசை. அதுக்கான வாய்ப்பு இங்கே வந்து எனக்கு kuwait வந்து நிறையா அதிகமாக இருக்குது. ஸோ இன்ஷா அல்லா அந்த உமரா போகும்போதே நான் saudi வரேன். வந்தேன்னா அன்சாரி ப்ரோ உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன் கண்டிப்பாக இன்ஷா அல்லா. அதுக்கு நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் துவா செய்யணும். நான் இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு டைமாச்சும் உமரா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் துவா செய்கிறேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. எம்டி பபுள்ஸ் kuwait சிட்டி மொக்க ப்ரோ வேஸ்ட்டு அப்படின்னு போட்டிருக்காரு. kuwait சிட்டி உண்மையாலுமே ஒன்றுமே கிடையாது. அதுக்கு வந்து kuwait சிட்டின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா அதுதான் ஆக்சுவலாக kuwaitோட ஒரு மையப்பகுதின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு நான் ஜஹரா, அப்புறமா அந்த பக்கம் kuwaitோட பார்டர் ஃபாஹில், இது ரெண்டுத்துக்கும் டிஸ்டன்ஸில் ஈவனாக மீட் ஆகிற இடம் தான் அந்த kuwait சிட்டி. அதுலேயே அந்த டவர் இருக்குதா, அதுவும் இல்லாமல் அந்த இடத்த சுற்றி தான் மெயினாக பர்ச்சேஸ் பண்ணுற இடம் எல்லாமே இருக்குதா, அதனால் அந்த இடத்துக்கு kuwait சிட்டின்னு பேர் வந்துட்டு. அது இல்லாமல் எல்லாருமே லீவுக்கு ஒரு இடம் மீட் பண்ணுறதுனா இந்த பக்கம் உள்ளவங்களும் சென்டர் பாயிண்ட்டு, அந்த பக்கம் உள்ளவங்களுக்கும் சென்டர் பாயிண்ட். அதனால் அந்த kuwait சிட்டி அங்கே வந்து என்ன இருக்குன்னு என்ன என்ன கேட்டிங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணலாம், இருக்குது ஒரு சில இடம், மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஆனால் எல்லாரும் மீட் பண்ணுறதுனால அந்த இடம் வந்து கொஞ்சம் ஒரு ஹாப்பியான மூமெண்ட். அங்கே போனால் நம்ம tamil ஆளுங்க நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் மீட் பண்ணோம் அப்படின்னா kuwait சிட்டி வாங்கன்னு சொன்னால் வந்துருவாங்க. ஸோ அவங்கள போய் அங்கே மீட் பண்ணலாம், அவ்வளோதான் அந்த இடத்துல இருக்க தவிர மற்றபடி ஒன்றுமே இல்லை சுற்றி பார்க்குறதுக்கு. ஸோ கண்டிப்பாக நான் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகியிருக்கேன் ஒரு ஒரு இடமா வெளியே போகிறதுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம வீடியோஸில் kuwait இருக்கிற டூரிஸ்ட் பிளேஸ் நம்ம போய் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாங்கிற இடம்லாம் வர வர வீடியோஸில் வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பார்க்க முடியாது, பண்ணிவிடுங்க. ஐஆர் அயான், உங்களை கொல்ல வேண்டும். எத்தனை தடவை நாங்கள் அங்கே எத்தனை தடவை நாங்கள் வந்து இருக்கோம், பச்சை தண்ணி கூட வாங்கி கொடுக்கல. இப்போ நியூ ஃப்ரெண்ட்ஸ் வந்தாங்கன்னு டின்னரு லீவுக்கு வாங்க இருக்குது உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னா, அண்ணன் உமரா போனப்போ அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் அங்கே அண்ணனுக்கு புதுசாக கிடச்ச ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு புதுசாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. அது எல்லாருக்கும் உள்ள ஒரு இது. நான் இப்போ யூடியூப்ல வீடியோலாம் போட்டுட்டு இருக்கேன்னா அண்ணன் என்னை பற்றி சொல்லியிருக்காங்க போல, என் வீடியோஸ் அவங்களும் பார்த்துருக்காங்க. அதனால் அவங்க எல்லாரும் என்னை பார்க்கறதுக்காக ஒரு நாள் லீவில் திடீர்னு வரேன்னு சொன்னாங்க. நைட்டு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது என்னை வந்து எழுப்பி இந்த மாதிரி வந்திருக்காங்கன்னு சொன்னோன்னா அப்புறம் எல்லாரும் போய் பேசி பேசிட்டு கொஞ்சம் ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு அந்த வீடியோஸ் கூட இங்கே போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள். அது கொஞ்சம் ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கு நம்மளோட பழைய ஃப்ரெண்டு ஒருத்தர், நான் வந்தப்போ பச்சை தண்ணி கூட கொடுக்கல, இவங்க வந்திருக்காங்க டின்னரா அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்படி கிடையாது, திடீர்னு வந்துட்டாங்க. அவங்க வந்தோடனே சரி சாப்பிடுவோம்னாங்க, அதனால் சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ பார்க்குற நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யார் வந்தாலும் நம்மளோட உபசரிப்பு பயங்கரமாக இருக்கும். ஸோ பயப்பட வேணாம், எப்போ வேணாலும் நம்ம ஏரியாவுக்கு வரலாம் நீங்கள். Aravind Raj bro, can you explain about Kuwait dinar value in Indian rupees day by day? அவர் வந்து குவைத்தோட kuwait ஒரு தினார் இந்தியா மதிப்புக்கு எவ்வளோ போகுது, டெய்லி போகுது, அது லாஸ்ட் மந்த் எவ்வளோ போகுது அப்படின்னு கேட்டிருக்காரு. மந்த்லி மந்த்லி மாறுது. இந்த மாதம் சம்பளம் போட்டோன்னா ஸ்டார்டிங் தேதிலாம் இருக்குது பார்த்தீங்களா, அப்போல்லாம் இரநூத்தி அறுபத்தஞ்சு, அறுபத்தி ஏழு, அறுபத்தி எட்டு இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. அதாவது குவைத்தோட ஒரு தினார் நம்ம இந்தியா ரூபாய். இதே இந்த மாத கடைசி நம்ம கையில் காசே இல்லாமல் கஷ்டத்தில் உட்காந்துருப்போம். அந்த நேரத்தில் எப்போ எவ்வளோ தெரியுமா போகும், இரநூத்தி எழுபது, அறுபத்தி ஒம்பது இந்த மாதிரியான ப்ரைஸ் ரேஞ்ச் போவோம். நீங்கள் ஊருக்கு காசு அனுப்புகிறவங்க ரொம்ப மிச்சப்படுத்திலாம் காசு அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாத கடைசியில் அனுப்புறது எனக்கு தெரிஞ்சு ஒரு பெட்ரு. ஏன்னா அந்த டைம் வந்து ஒரு ஒரு ரூபா கூட போகுது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க இதையும். இவங்க நமக்காக பண்ணுறாங்களா இல்லை இது ஆக்சுவலாக இந்த kuwait வேல்யூ ரேட்டு இவ்வளோ தானா அப்படிங்கிறது தெரில. சில பேர் இதெல்லாம் பர்ஃபெக்டாக யூஸ் பண்ணிப்பாங்க. போன மாதம் சம்பளத்தை இந்த மந்த் லாஸ்ட்டில் தான் அனுப்புவாங்க. அதாவது இந்த மாதம் ஃபஸ்ட்டில் வர சம்பளத்தை இந்த மாதம் லாஸ்ட்டில் தான் வீட்டுக்கு அனுப்புவாங்க. அப்போ இரநூத்தி எழுபது ரூபாங்கும் பொழுது ஒரு பத்து தினார் அனுப்புனாலே நமக்கு பத்து ரூபா வந்து அதுலேருந்து கிடைக்கும். இதே நூறு தினார் அனுப்பணும் அப்படின்னா அதுலேருந்து நமக்கு நூறுரூவா கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு இதுதான். இது ஆக்சுவலாக ஸ்கேமா என்னன்னு தெரில. மாத கடைசியில் மட்டும் ரேட்டு ஃபைன் ஏறிடுது. அப்புறமா கமெண்ட் எல்லாமே சூப்பர், ஹார்ட்டு இந்த மாதிரியான இது. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப thanks. ஏன்னா நம்ம வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ நான் அதுலேருந்து தான் எனக்கு எனக்கு என்னோட அந்த வீடியோக்கான review வை நான் வந்து அதுலேருந்து தான் எடுத்துப்பேன். அப்புறமா பிரவீன் ராஜா அப்படிங்கிறவர், bro wear cycle helmet and please that camera. Bro இங்கே கேமராலாம் வீடியோ எடுக்கிறதே டவுட்டாக தான் ப்ரோ இருக்குது. இதில் நம்ம கே ஹெல்மெட்டை வரப்பட்டு அதுக்கு மேலே கேமரா வச்சிட்டோம்னு வச்சிங்களேன், திடீர்னு இப்போ நம்ம கையில் கேமரா வச்சுருந்தா கூட டக்குன்னு பாக்கெட்டில் போட்டுக்கலாம், இல்லை ஏதாச்சும் கையில் மறைச்சிக்கலாம், அந்த மாதிரியாக இருக்கும். டக்குன்னு ஏதாச்சும் போலீஸ் வந்துட்டாங்கன்னா, இதே நம்ம ஹெல்மெட்டில் வச்சுருந்தா அது பாட்டுக்கு மேலே இருக்கும், போலீஸ் நம்மளை நிறுத்தும் போது அது ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். நம்ம ஊரில் பண்ணுற மாதிரி இங்கே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரில. நம்ம ஏன்னா பொழைக்கிறதுக்கு வந்திருக்கோம், இங்கே வந்துட்டு நம்ம வித்தையெல்லாம் இங்கே காட்டிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அது எப்படி ஆகும் அப்படிங்கிறது தெரில. ஆக்சுவலாக இந்த ரோட்டில் சைக்கிள் ஓட்டுறது அப்படிங்கிறதே கிடையாது. சைக்கிள் ஓட்டுறது ட்ரா ரோடு, அதாவது ரோட்டில் ஓட்டக்கூடாது, நடந்து போகிறதுக்கான ட்ராக்கில் தான் சைக்கிளே ஓட்டணும். ஆக்சுவலாக எனக்கு இங்கே டிராஃபிக் இல்லாதனால நான் வந்து அப்படியே ரோட்டில் ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நம்ம இதோட இதுக்கு மேலே நான் வீடியோ போட மாட்டேன் சைக்கிளில் போகிற வீடியோஸ், ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு பயமாக இருக்குது ரோட்டில் வண்டி ஓட்டுறதுக்கு. ஸோ அதனால் கேமரா வச்சு தான் போகணுன்னு அவசியம் இல்லை. அடுத்த கமெண்ட் தியாகராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், thanks bro. அவர் வந்து அஜ்மனில் இருக்காராம். அவரோட ஜிபே வந்து அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு திரும்பி இன்ஸ்டால் பண்ணும்போதே ஒர்க் ஆகலையாம். அப்புறமா நெட்ஒர்க் நெட் பேலன்ஸ் என்னென்னோ போட்டு பார்த்துருக்காங்க, ஒர்க் ஆகலை. உங்களோட வீடியோ பார்த்து நீங்கள் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணோம் ப்ரோ, ஒர்க் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக இந்த thanks எல்லாமே இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு தான். ஏன்னா நீங்கள்லாம் என்கிட்ட ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டார், அவருக்காக தான் ஆக்சுவலாக நான் அந்த வீடியோ பண்ணது. அது இவ்வளோ பேருக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ இந்த மாதிரி எதுவும் வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நான் கண்டிப்பாக அதை சர்ச் பண்ணி அதை ரிசர்ச் பண்ணி நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இப்போ நான் கூகுள் பே வந்து சில பேருக்கு தான் ஓப்பன் ஆகலை. கிட்டத்தட்ட நான் அந்த வீடியோ பார்த்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜான பர்சனுக்கு வந்து ஓப்பன் ஆகிட்டு, பாக்கி டுவெண்ட்டி பர்சன்டேஜுக்கு ஏன் ஓப்பன் ஆகலை அப்படின்னா அவங்க சின்னதாக ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. இல்லை அப்படியும் ஓப்பன் ஆகலை அப்படின்னா அவங்களோட பேங்க், அது சில பேங்க் வந்து இங்கேருந்து போகிற எஸ்எம்எஸ் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. அதனால தான் சில பேருக்கு ஓப்பன் ஆகாமல் இருக்குது. அந்த மாதிரி ஓப்பன் ஆகாதவங்க ஊருக்கு போனீங்க அப்படின்னா ஓப்பன் பண்ணிட்டு வந்து இங்கே வச்சுக்கோங்க. சிம்மை வெளியே கழட்டிடாமல், அந்த அதாவது கூகுள் பே அன்இன்ஸ்டால் பண்ணிடாமல், உங்களோட இமெயிலை டெலீட் பண்ணிடாமல் பார்த்துக்கோங்க. இப்படி இருந்தாலே பக்காவாக ஒர்க் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் கமெண்ட்டுக்கு போகலாம். தங்கப்பாண்டி அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ப்ரோ நான் ஜிலீப்பில் இருக்கிறேன், கிராண்டில் பர்ஃப்யூம் அடிப்போம் ப்ரோ, சேம் மைண்ட். நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க? அதாவது நான் வந்து கிராண்டுக்கு, அதாவது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இங்கே கிராண்டுன்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதாவது இந்தியா இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு சொல்கிறேன். அந்த கிராண்டுல போனோம்னா பர்ஃப்யூம் டெஸ்ட்டுக்குன்னு வச்சுருப்பாங்க. அதை எடுத்து சும்மா அடிச்சுட்டு வந்துக்கலாம். நம்ம அப்புறமா போகிற இடத்துக்கு இல்லை கொஞ்சம் ட்ரெஸ்லாம் வாசமனமாக இருக்கணும்னு வைங்களேன். அதை நான் ஒரு வீடியோ எடுத்து போட்டதில் அவர் சொல்கிறாரு, நானும் அதே தான் பண்ணுவேன், சேம் மைண்டு ப்ரோ அப்படிங்கிறாரு. ஸோ சூப்பர். அதே மாதிரி எல்லோரும் போயிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்க டெஸ்ட்டுக்கு தான் வச்சுருக்காங்க, நம்ம டெஸ்ட்டு தான் பண்ணுறோம். ஏன்னா இன்றைக்கி அடித்து டெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ஸ்மெல் ரெண்டு நாளைக்கு வருதான்னு பார்த்துட்டு அதை போய் அடுத்த வீக் போய் வாங்கிக்குவோம். அந்த மாதிரி காரணத்துக்காக தான் நாங்கள் வந்து அதை வந்து அடிக்கிறோமே தவிர ஓசியில் கொடுக்குறாங்க அடுத்து அடிச்சுப்போம் அப்படிங்கிற ஒரு நோக்கம் கிடையாது. அது அடிக்கிற எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அவர் எந்த ஏரியான்னு கேட்டிருக்காரு. நான் ஜஹராவில் இருக்கிறேன் ப்ரோ, kuwait இல் ஜஹராவில் இருக்கிறேன். முகமது நாசிக் அப்படின்னு ஒருத்தர், எஸ் ப்ரோ நீங்கள் சொல்கிற மாதிரி அவரை மீட் பண்ணி வீடியோ ஒன்று போஸ்ட் போடுங்க ப்ரோ அப்படின்ட்டு. ஆக்சுவலாக அவர் எதுக்காக இந்த வீடியோ, இந்த கமெண்ட் எந்த வீடியோக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு பைக் டெலிவரிக்கு வராதீங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோக்கான கமெண்ட். ஆக்சுவலாக நான் ஏன் வர வேணான்னு சொன்னேங்கிறது இந்த வீடியோ பார்த்தா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இப்போ என்கிட்ட ரீசெண்டாக பர்சனலாக ஒருத்தர் எனக்கு மெசேஜ் பண்ணி, ப்ரோ நான் டெலிவரி வேலைக்கு வரப்போகிறேன், வரலாமா, உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்தோன்னா எனக்கு வரத்துக்கான இன்ட்ரெஸ்ட்டே இல்லை ப்ரோ அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆக்சுவலாக அவருக்கு வந்து ஸ்டாம்பிங் எல்லாமே முடிஞ்சிட்டு அவரை நீங்கள் வராதீங்க அப்படின்னு நான் தடுக்க முடியாது. ஏன்னா ஒருத்தர் ஒருத்தவங்க வெளிநாட்டுக்கு வந்து கஷ்டப்பட வராங்கன்னா யாருமே இஷ்டப்பட்டு சுற்றி பார்க்கறதுக்கெல்லாம் வரல, எல்லாருமே ஃபேமிலியில் ஒரு கஷ்டங்கிறதுக்கு தான் வருவாங்க. அவரு கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ஒரு கஷ்டம், அதனால கிளம்பி இங்கே வராரு. ஆனால் அவரை போய் நான் வராதீங்கன்னு தடுக்க முடியாது. அவர் என்கிட்ட கேட்டது, வர எல்லாருக்கும் ஆக்சிடென்ட் ஆகுதா இல்லை ஒழுங்காக வண்டி ஓட்டினா ஆக்சிடென்ட் ஆகாதா அப்படின்ட்டு. நான் பார்த்த வரைக்கும் ஓட்டுற எல்லாருமே ஒழுங்காக தான் வண்டி ஓட்டுறாங்க. ஆனால் அவங்க வேலை பார்க்குற இடத்துல கொடுக்குற ப்ரெஷர், அதாவது இப்போது ஒரு இடத்துலேருந்து ஒரு டெலிவரி எடுத்துகிட்டு போய் ஒரு வீட்டில் கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம போகிறதுக்கு நார்மலாக பத்து நிமிஷம் ஆகும். நீங்கள் பத்து நிமிஷத்தில் போனீங்கன்னா உங்களோட சேலரி அப்படியே தான் உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த சேலரியை பிடிக்கவும் மாட்டாங்க, இன்க்ரிமெண்ட்டும் பண்ண மாட்டாங்க. இதே நீங்கள் அந்த போகிறத பதினோரு நிமிஷமாக போனீங்கன்னா உங்கள் சேலரியை பிடிப்பாங்க. இதே நீங்கள் எட்டு நிமிஷம் போனீங்கன்னா உங்கள் சேலரி இன்க்ரிமெண்ட் பண்ணுற மாதிரியான ஒரு ப்ராசஸிங். அப்படிங்கும்போது காசுக்காக எல்லாரும் வேகமாக போகிறதுல நடக்கிற ஒரு சில தவறுதல் தான் இது. இது இவங்க மேலேயும் தப்பா அப்படின்னா இங்கே காரில் போகிறவங்க யாரும் ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இங்கே ரோடு எல்லாம் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருக்கனால அவங்க ஃபோனும் யூஸ் பண்ணிக்கிட்டு வண்டி ஓட்டுவாங்க. அது இல்லாமல் சடன் பிரேக் அடிப்பாங்க. காருங்கும் பொழுது சடனாக நின்றோம், பின்னாடியே வர நம்ம பைக் நிற்காது. இந்த மாதிரியான மிஸ்டேக் தான். ஸோ இது வரைக்கும் ரெடியாக இருக்கிறவங்க வந்து வந்து தான் ஆகணும். வந்து வேலை பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இருந்துக்கோங்க, இல்லைனா ஊருக்கு போங்க. புதுசாக இனிமேல் தான் நான் விசா ப்ராசஸிங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறேன் பைக் டெலிவரிக்கு அப்படின்னா பண்ணிடாதீங்க. என்னடா இவன் இப்படி சொல்கிறான் அப்படின்னு பார்க்காதீங்க. நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட, எங்கள் ரிலேட்டிவே சொன்னாங்க, நீ பேசுகிறத பார்த்தா வெளிநாட்டுக்கு யாரும் வேலைக்கே வரமாட்டாங்க போலயே அப்படின்ட்டு. உள்ளூரில் இருக்கிற எல்லாருக்கும் இங்கே இருக்கிற வேலை தெரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை வந்து வீடியோவாகவே போட்டேன். இங்கே எல்லா வேலையும் கஷ்டம் கிடையாது, ஈஸியான வேலையும் இருக்குது, கஷ்டமான வேலையும் இருக்குது. இப்போ நான் வந்த புதுசில் ஆறு மாதம் கஷ்டப்பட்டேன் தான், ஓப்பனாக சொல்கிறேன். ஆனால் இப்போது ஃப்ரீயாக பாருங்க, வீடியோ எடுக்கிறேன்னா ஃப்ரீயாக இருக்கிறேன். ஆனால் அதே வேலை வந்துச்சு அப்படின்னா பார்த்து தான் ஆகணும். நான் அப்போது வேலை பார்த்தேன், இப்போ நான் வந்து போஸ்டிங் அதிகமாகிட்டேன், எனக்கு டியூட்டி டைம் கம்மியாயிட்டு அப்படின்னு நான் வேலை பார்க்க மாட்டேன்னு சொல்ல முடியாது. அவர் இன்றைக்கி என்ன பன்னெண்டு மணி நேரம் டியூட்டி பாருன்னா நான் உட்காந்து பார்த்து தான் ஆகணும். இப்போ ஏதோ டைம் குறைஞ்சிருக்கு அப்படின்னா எல்லாம் மேலே உள்ளவன் நடக்கிறதே நமக்காக இருக்கிறது அப்படின்னு இருந்திருக்கு. அதுதான் இந்த மாதிரி பைக் டெலிவரி மேலே வரத்துக்கு கார் டெலிவரியாக வந்துட்டு போயிடலாம் எனக்கு தெரிஞ்சு. அது ஒன்று தான். எல்லா வேலையும் கஷ்டம்தாங்க, கஷ்டம் இல்லாமல் எந்த வேலையும் கிடையாது. கஷ்டம் இல்லாமல் வேலை பார்க்கணும் அப்படின்னா நம்மளை வந்து ஆரம்பத்திலே நம்ம வீட்டில் சொத்துலாம் சேர்த்து வச்சுருந்தாங்க அப்படின்னா நம்ம கஷ்டம் இல்லாமல் அப்படியே மெதுவாக வேலை பார்த்துக்கலாம். வெளிநாட்டில் வந்து வேலை செய்கிற யாருக்கும் எந்த சொத்தோ எந்த இதுவும் கிடையாது. எல்லாம் அவங்க குடும்பத்தை அப்படியே ஓட்டணுங்கிற ஒரே நோக்கம். அதனால தான் எல்லாரும் இங்கே வந்து கஷ்டப்படுறோம் ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா. ஆனால் அந்த கஷ்டத்தை வெளியே காட்டிக்கிறோமா அப்படின்னா இல்லை, நாங்கள் ஜாலியாக இருக்கோம் அப்படி தான் எங்களுக்கு தோணுது. அப்புறம் அந்த பைக் டெலிவரி வீடியோக்கு வந்து நிறையா கமெண்ட் வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் ப்ரோ, குட் ஜாப் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. முகமது நாசிக், நானும் vlogger, என் சப்போர்ட் உங்களுக்கு எப்போவும் இருக்கும். ரொம்ப thanks bro, கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போதுமே இருக்குது. சூப்பர் ப்ரோ, இப்போ தான் ப்ரோ வீடியோ பார்த்தேன். குவைத்தில் ஒர்க்கு நம்ம வெஹிக்கிளில் போகிறது அல்டிமேட்டாக இருக்குது. ஆமாம் ப்ரோ, அல்டிமேட்டாக தான் இருக்குது bro. Your support from Sri Lanka. இத்தனைக்கும் அவர் ஸ்ரீலங்காலேருந்து நம்ம வீடியோலாம் பார்க்குறாங்கங்க. அவர் ஸ்ரீலங்காவா, நான் அவர் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி வீடியோ பார்க்குற நீங்களும் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் கொடுங்க. நாசிக் ப்ரோ, ரொம்ப ரொம்ப thanks உங்களோட சப்போர்ட்டுக்கு. நான் வந்து கமெண்ட்டை பார்த்துட்டு இன்னொன்று ஒன்று ஷாக்கிங் ஆனது எப்படின்னா, அஜித் அஜித்னு சொல்லிட்டு ஒருத்தர் போட்டிருந்தாரு. ப்ரோ, சவுதியிலையுமே பைக் டெலிவரிக்கு வரவங்க வந்து ஆக்சிடென்ட் அதிகமாக தான் ஆகுது, ஃபஸ்ட்டு வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்காரு. நான் நினச்சது குவைத்தில் மட்டும்தான் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக சவுதிலையுமே இப்படி தான் நடக்குது போல. துபாய் எப்படி இருக்கும்னு தெரில. ஸோ துபாயில் இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் எப்படி இருக்கும் பைக் டெலிவரி வேலை அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இதை பார்த்து வரவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஏன்னா இங்கே வந்த பிறகு கஷ்டப்பட்டு அவ்வளோ இது பண்ணுறதுக்கு வரும்போதே தெரிஞ்சுட்டு அப்படின்னா வேறு வேலைக்கு வந்து கஷ்டப்பட்டுக்க போகிறாங்க. எப்படியும் கஷ்டப்பட்டு தான் வேலை பார்க்க போகிறோம். அது நம்ம க கஷ்டத்தோடு போனால் தெரியாது. இது வந்து ஆக்சிடெண்ட்டில் உயிரே போகுதுங்கும் பொழுது தான் அந்த வேலையை கொஞ்சம் யோசிக்கணுமா இருக்குது. ஸோ அதை மட்டும் யோசனை பண்ணி முடிவு எடுத்துக்கோங்க. ஓகே, இவ்வளோ தான் நமக்கு வந்திருக்கிற கமெண்ட். மற்ற கமெண்ட் எல்லாம் சூப்பர், ஓகே. அப்புறமா அந்த சிடி பேங்க்னு ஒரு பேங்க்கில் kuwait அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் போட்டேன். அதுக்கான வீடியோ என்னால் எடுக்க முடியல. ஏன் எடுக்க முடியலன்னா என்கிட்ட ஏற்கனவே அக்கௌண்ட் இருக்குது. இப்போ நான் புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் அதில் இருக்கிற பணம் போயிடுது. அதில் ஏற்கனவே பட்டுட்டேன் அந்த பணத்தை ரிசீவ் பண்ணுறதுக்குள்ளே. அதனால் நான் இன்னும் அதுக்கான வீடியோ எடுக்கிறதுக்காக எதுவும் ப்ரிப்பேர் ஆகலை. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம சப்ஸ்கிரைபர் யாராச்சும் நம்ம ஏரியா பக்கம், அதுவும் இந்த ஜஹரால சனையா பக்கத்தில் யாரும் இருந்தீங்கன்னா கடைக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணுறதோட அப்படியே ஒரு வீடியோ எடுத்து இந்த யூடியூப் வலைத்தளத்தில் நான் வந்து அதை வந்து போஸ்ட் பண்ணிடுவேன். ஸோ மறக்காமல் இந்த பக்கம் இருந்தீங்கன்னா யாராச்சும் வாங்க. அவ்வளோதான் கமெண்ட். மற்றபடி நிறைய கமெண்ட் வந்திருக்கு. ஸோ இந்த கமெண்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நீங்கள் இன்னும் மேலும் மேலும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அது ப்ளஸ் ஆர் மைனஸ், நான் பண்ணுறது தப்பு, டே இது தப்புடா, அப்படி போகாதாடா, அப்படி பண்ணாதாடா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் நான் எடுத்துப்பேன். சூப்பர் ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா அதையும் நான் எடுத்துப்பேன். ஸோ நான் எந்த கமெண்ட்டுக்கும் ரியாக்ட் பண்ணுறது அப்படின்னா நம்ம சொல்கிறத புரிஞ்சிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு மட்டும் தான் ரியாக்ட், மற்றபடி உங்களுக்கு எந்த ரியாக்ட் கிடையாது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா அப்போ தான் என்னால் அடுத்த இதுக்கான ஆக்ஷன்ஸ் எதுவும் எடுக்க முடியும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். ஏன்னா ஓனரு எடுத்துக்கோன்னு ஒரு பர்மிஷன் தான் சொன்னாருன்னு சொல்லிட்டு நம்ம ஓவராக எடுத்துக்க கூடாது இல்லையா? அதனால் வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். மறக்காமல் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி இது தட்டினா அது ஆடுது, ஏன்னா கேமரா அதில் தானே இருக்குது, ஆட தான் செய்யும்.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
என்ன தோணுதோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். Bye bye, see you.